அம்மா சொல்லுங்க, நீங்க எங்க வந்து வரீங்க? மார்த்தாண்டமா?
மார்த்தாண்டத்து பக்கம் தக்கலை.
தக்கலையில வந்திருக்கீங்க.
தக்கலையில தக்கலையிலேருந்து குலசேகரம்.
சரி, இப்ப எவ்வளவு நாளா முட்டு வந்து ரெண்டு முட்டு தேய்மான நிலைமை வந்தேன்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்ப என்ன எவ்வளவு மருத்துவம் பாத்தீங்க, என்னென்ன அப்படிங்கறது டீட்டெயில் சொல்லுங்க.
நான் மரு நான் மருத்துவம் பார்த்தா லட்சக்கணக்கில் ரூபாய் செலவாக்குனேன்.
ஓ, ஆ,
ஐசாக்ல வேற போயிட்டேன். போய் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
முட்டு வந்து முழுமையா தேய்மானம் ஆச்சுன்னு சொன்னாங்க.
ஆ முட்டு ரெண்டு முட்டும் தேய்மானம், ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணாதான் நடக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அங்கே ஒரு காலுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா ஆகும்னு சொன்னா ஓடிட்டேன்.
ம் ம் இப்ப வயசு உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு வயசு ஆச்சு.
ரூபாய் என்கிட்ட இல்லை. ஏன்னா ஐம்பத்தி எட்டு வயசு. ஆமா, முட்டு தேய்மானம் ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்தே இருக்கு.
இப்ப எவ்வளவு நாளா அந்த முட்டு தேய்மான வலி இருக்கு? மூணு வருஷமா வலி இருக்கு.
ஆ மூணு போக முடியாது.
கால் சமண கால் போட முடியாது, கால்ல கட கடக்குன்னு சவுண்ட் இருக்கு, கால் மடிக்கவே முடியாது.
ஆ சவுண்டு கேட்கும், சவுண்டு கேட்கும், மடிக்கவே முடியாது. பாத்ரூம்ல இருக்கிறதுக்கும் நான் ரொம்ப சிரமப்பட்டு தான் இருக்கணும்.
வெஸ்டர்ன் டாய்லெட் தான் உட்காந்து சேர்ல உட்காந்த மாதிரி போவீங்க, உட்காந்துட்டு எந்திரிக்க முடியாது.
ஆமா ஆமா, ச அப்படிதான் இருப்பேன் இருப்பேன். ஆ இருந்திருக்க முடியாது.
நைட்டு வந்து வலி ரொம்ப அதிகமா இருக்கும்.
நைட் வந்து தூங்காத இருந்த நாளும் இருக்கு. நான் தண்ணி கரண்ட் அடுப்புல வச்சு சூடாக்கி ஒத்தனம் போட்டு ஒத்தனம் போட்டு படுத்த நாளும் இருக்கு.
ம் ம்
அப்படி நல்லா கஷ்டப்பட்டேன். அப்போ ஒரு ஆளு என்கிட்ட இப்படி இங்க ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு, இங்க போன ஆப்ரேஷன் இல்லாம சுகம் ஆ ம் சரியாகும்னு சொன்னாங்க.
ம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அதனால நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்.
ஓ, சரி சரி, வந்திருக்கீங்க.
ஆமா,
இப்ப முட்டு சர்ஜரி பண்ணுங்கிற நிலைமை, இதுக்கப்புறம் வேற சர்ஜரி இல்லாம வேற நடக்க முடியாதுங்கிற நிலைமையில தான் வந்தீங்க.
நிலைமையில தான் வந்தேன்.
கால் வந்து வளைஞ்சும் இருக்கு, கால் வளைஞ்சிருச்சு, பெட்ல வந்து கோபுரம் மாதிரி மேல தூக்கி இருக்கு.
ஆ வளைஞ்சிருக்கு, எனக்கு கால் வளைஞ்சு. ஆமா ஆமா ஆமா
சரி, இப்ப ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. இதுல இருந்து.
ஆமா.